நம்முடைய Kubera Guruji doctor star Anand Ram அவர்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வைகாசி விசாகம் முருகன் இந்த பிரபஞ்சத்தில் நட்சத்திரமாய் உதித்து 6 தலையுடன் 12 கரங்களுடன் நமக்கு ஆறுதலை தந்த அற்புதமான தெய்வீகமான நன்னாள். அன்றைய நாளில் நமது ஸ்ரீ குபேர பீடம் சார்பாக சிறப்பு வேல் தந்திரா பூஜையும் மாத சத்யநாராயண பூஜையும் ஏற்பாடு செய்துள்ளோம். அனைவரும் இந்த அற்புதமான தெய்வீகமான பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். இந்த முறை பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு முருகனின் பஞ்சலோக வேலும் அதோடு இணைந்து 5 கோமதி சக்கரமும் பூஜை செய்து உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். முருகனின் அருளை பெற்று சகல செல்வங்களையும் அபரீதமாக பெறுங்கள். கந்தனுக்கு அரோகரா. வெற்றிவேல் வீர.